நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியில் ஏசி மெக்கானிக் சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. நவம்பர் 4 சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியில் ஏசி மெக்கானிக் பயிலும் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாம் சுரேஷ் பிரபாகர், கல்லூரி முதல்வர் தலைமையில் நடைபெற்றது. துரைப்பாண்டி, managing director, ADR air conditioning refrigerator மற்றும் சுதன், மேலாளர் கலந்து கொண்டனர். பயிற்சி மாணவர்களுக்கு Voltas, Daikin, Onida, Reliance digital, Godrej பலவிதமான ஏசி பயிற்சிகளை பற்றி விளக்கமாக மாணவர்களிடம் எடுத்து கூறினர். பயிற்சி திறமையாக முடித்த மாணவர்களுக்கு தக்க சம்பளம் மற்றும் கம்பெனி சான்றிதழ்கள் வழங்கப்படும் என தெரிவித்தனர். கல்லூரி ஆசிரியர்கள் சிவனேசன், சதாம் உசேன், சதக்கத்துல்லா ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யார் வெளில இருக்கீங்க என்னன்னு சார் சொல்லுவாங்க. ட்ரைனிங்க்கு நீங்கள் வரலாம். கேரியர் ஒரு கேரியர் பார்க்குறாங்க. புதுக்கோட்டையும் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக பார்க்குறாங்க. ட்ரைனிங் எங்கே போயிருந்தீங்க? அப்ளைன்சஸ் எல்லாமே AC, fridge, washing machine, micro oven, UPS.
appliances Voltas,
வோல்டாஸில் வந்து அப்ளைன்சஸ் என்னென்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி இருக்குது. ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரியிலையுமே இருக்குது.
ரிலையன்ஸில் எல்லாமே
எல்லாமே ஓவராலாக இருக்குது. நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே சர்வீஸ் பண்ணுவோம் மெயினாக.
எங்கடா உங்கள் ஆஃபீஸ் இருக்கு?
நம்ம ஆஃபீஸ் வந்து நாகப்பன் கண்டாக்டர் இருக்கார்ல, வாட்டர் டேங்க் அதுலேருந்து கடைசி அந்த கடைசி அங்கெல்லாம் இல்லை, மெயின் ரோட்டில்.
ஆமாம், வாட்டர் டேங்க் பர்மா காலனி தாண்டி போகணும்.
நான் சொல்கிறது நாகப்பன் கண்டாக்டர்ன்றது வாட்டர் டேங்க் டேர்னிங்கில் இருக்கும்.
ஆமாம்
அதுலேருந்து உள்ள மெரூர் சந்தை போகல என்எம்எல் வீடு, அவர் வீடு தான்.
ஆமாம் ஆமாம்.
3 மாதத்தில் கற்றுக்கலான்னு எங்களோட நான் நீங்கள் போகிற சர்வீஸ் இன்ஜினியரும் அப்படி தான் இருப்பாங்க. நம்மகிட்ட இருந்தால் ஒரு தொழில் கற்றுக்கலாம், அடுத்து மோட்டிவேஷன் தான் அதிகமாக இருக்குமே. நீங்கள் போய் நீங்கள் ஜாலியாக போகிறதுக்கு வேலைக்கு போக மாட்டீங்க. ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு போனால் ஜெனுனா நான் போகிறாங்கன்னா எப்படி இருப்பாங்க அது பார்த்தா தெரியும். நம்ம ஃபீல்டு போகும்போது தான் அந்த இன்சென்டிவ். இப்போ ஒரு கேட்டகரியில் ஒருத்தவங்களாம் இன்ன வரைக்கும் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம கம்பெனியில் இல்லை, வேர்ல்பூலில் இருக்காரு. மாதம் 2 லட்ச ரூபா வாங்குறவர். நம்ம கம்பெனியில் அதிகபட்சம் பார்த்தோன்னா ஒரு 35,000 40 ரூபா லோக்கலில் கொடுக்குறோம்.
40 ரூபா.
ஆனால் அவங்க அந்த அளவுக்கு காலையில எழுந்திரிச்சோன்னா வேலை வேலை அவங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக பார்த்துட்டு அவங்களுக்கு ஏற்ற அதை இன்சென்டிவ்க்கு வேலை பார்ப்பாங்க. எந்த கம்பெனிலுமே இப்போ எடுத்தோன்னே சேலரி கொடுக்க மாட்டாங்க. நார்மலாக நம்ம நீங்கள் இங்கே ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எந்த கம்பெனியுமே ஃபிக்ஸட் சேலரி கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஃபிக்ஸட் சேலரியும் கொடுக்குறோம், ப்ளஸ் இன்சென்டிவும் கொடுக்குறோம். அதனால் உங்களோட வேலை பார்க்குற கான்செப்டை பொறுத்தா சேலரி பேஸ்.
எங்கெங்க?
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இப்போ நம்மளுக்கு சிவகங்கை ஆஃபீஸ் அங்கேயும் ரூம் இருக்குது, சிவகங்கை லோக்கல்லையும் ரூம் இருக்குது, ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் ஒரே ஏரியாலாம் வைக்க மாட்டோம், மாற்றி மாற்றி தான் பண்ணுவோம்.
டெய்லி ஒரே இன்ஜினியர்னு நீ கேன்சல் பண்ணிக்கிட்டு சாப்பிட்ட பழக்கம் முடிச்சு அப்படிலாம் இருக்கக்கூடாது.
கரெக்டாக அதுக்கு மேலே சர்டிஃபிகேட் போடுவாங்க.
தான் இருக்காங்க. நம்மளுக்கு வெண்டாரா வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி தொழில் சொல்லிக் கொடுக்குறதுக்கு தான் மெயினாக கூப்பிடுறோம். அது அந்த கான்செப்டை மூணு மைண்டில் வச்சுங்க. நீங்கள் 3 மாதத்தில் 4 நாள் மட்டும்தான் லீவு. அது சண்டேவாக வேணால் எடுத்துங்க, இல்லை மற்ற நாளாக எடுத்துக்கங்க. நம்மளுக்கு சண்டே ஆஃபீஸ் உண்டு. ஒரு ஃப்ரிட்ஜ்னா evaporator coil, compressor, condenser, expansion device, relay oil, இதை வச்சு தான் போடுவாங்க. இது பேசிக்காக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே ஃபீல்டுக்கு போய் கற்றுக்கிறது நிறையா இருக்கும். இப்போ ஏசியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கண்டென்சரு, கம்ப்ரஸரு, ஒரு கெப்பாசிட்டி இருந்தால் தான் ஓடும், ஃபேன் மோட்டர் இருக்கணும். இது என்ன ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சர் என்ன ரெட்டிஃபை பண்ணும், லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சர் என்ன ரெட்டிஃபை பண்ணும், இதை தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபீல்டில் போகையில் இன்னும் நிறையா கற்றுக்கலாம்.